அதாவது நம்ம ஒரு டைம் பாஸ் பண்ணுவதற்காக, பொழுதுபோக்காக வேண்டி பல ஊர்களை நம்ம சுத்தி பார்க்க போறோம். இந்த மாதிரி சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு கணிசமா நம்ம செலவழிக்க வேண்டி இருக்கிறது. இது மாதிரியான காரியங்களுக்கு நம்ம வந்து செலவழித்தோமையானால் வீண் விரயம் செய்யக்கூடாதுன்னு மார்க்கத்தில் தடை இருக்குதுல்ல, அந்த தடையில் இது அடங்குமா அப்படிங்கிறது கேள்வி. அதாவது சுத்தி பார்க்கிறதை பொறுத்த வரைக்கும் அது இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்னு வந்து அந்த சுத்தி பார்க்க போய் அங்க வந்து நிறைய பெண்கள்லாம் பார்க்கலாம், வகை வகையான ஆட்கள்லாம் பார்த்து ரசிக்கலாம் என்று வந்து ஒரு மார்க்கம் தடுத்திருக்கிற பல விஷயங்கள் வந்து சுற்றுலா தலங்கள்ல அனுமதிக்கப்பட்டிருக்கும், சர்வசாதாரணமாக கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு நோக்கத்திலையும் சுற்றுப்பயணங்கள் அமையலாம். அல்லது ஒரு மன அமைதிக்காக வேண்டி, ஒரு பாடம் படிக்கிறதுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல என்னென்னலாம் அதிசயங்கள் இருக்கிறது என்று பார்த்து வியப்படைவதற்காக வேண்டி, அதெல்லாம் பார்த்தா வியப்படை மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த மாதிரியான நோக்கத்திற்காகவும் சுற்றுலாவுக்கு செல்லலாம். இந்த மாதிரி சுற்றுலா, இந்த படிப்பினை பெறுவது, அல்லாஹ்வுடைய குதிரத்தை அறிந்து கொள்வது, அதுல சந்தோஷம் அடைவது, அது அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு படைப்பையும் பார்த்து என்ன அழகான எவ்வளவு அற்புதமான ஒரு ஆற்றல் பெற்றவனா இருக்கான் அல்லாஹ் என்ற ஒரு அடிப்படையோட சேர்ந்து ஒரு மன ரம்மியமா, அது ஒரு கிளைமேட்டு, ஒரு வெப்பத்துல கிடந்துகிட்டு இருக்கிறோம், அதுல அங்க போனா ஜிலு ஜில்லு இருக்கலாம், கொஞ்ச நாளைக்கு வெக்க இல்லாம இருக்கலாம் அப்படிங்கிற இந்த மாதிரியான நோக்கங்கள், அதுல கிடைக்கக்கூடிய உடல் ரீதியான ஆரோக்கியத்தை கருதியும். இப்ப சென்னையில் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், இவங்களுக்கு காத்து சுத்தமான காத்து கிடையாது, மாசுபட்ட காற்றை தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், சுவாசிட்டு இருக்கிறோம். அப்ப இது உடம்ப ரொம்ப பாதிக்கக்கூடிய நேரத்துல கொஞ்சம் ரிலாக்ஸா போய் நல்ல காத்து, இயற்கையான காற்று இருக்கிற இடத்துக்கு போய் ஒரு வாரம் பத்து நாள் இருந்தோம்னு சொன்னா அதை சுவாசிப்பதன் மூலமாக நம்மளுடைய உடம்பில் என்ன செய்யும், சில சத்துக்களும் சில ஆரோக்கியங்களும் அதிகப்படும். அப்படிங்கிற நோக்கத்திற்கும் அந்த சுற்றுலா செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படியாக ஒரு ஆரோக்கியத்தை கருத்துல கொண்டு சென்றாலும் அது விரயம் கிடையாதுங்க, அதற்குரிய ஆதாயத்தை நம்ம அடைந்து கொள்கிறோம். ஒரு பாடம் படிக்கிறதுக்காக வேண்டி நம்ம போனாலும் என்ன இல்லை, அதுவும் தப்பு கிடையாது. ஏன்னா பாடம் படி என்ன இதாளிக்கல இபரத்தன் உளில் அல்பாப், அதுல வந்து அறிவுடைய மக்களுக்கு இதுல பாடம் இருக்குங்கிறான். இதுல பாடம் இருக்கிறான்? இன்னபி ஹல்கி சமாவாத்தி ஒல்லர், வானங்கள் பூமியை படைத்திருப்பதிலும், வக்திலாஃபில் லைலி ஒன்னகார், இரவு பகல் மாறி மாறி வருவதிலும், இப்படி ஒன்னு ஒன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் இதுல நிறைந்திருக்கிறதுங்கிறான். அப்ப இதெல்லாம் போய் பார்த்தா தானே தெரியும்.
இதெல்லாம் போய் பார்க்கிறோம், கொடைக்கானலை பார்க்கிறோம், ஊட்டியை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்லாம் நமக்கு தெரியுது. என்னடா இது அங்க வெக்கையா இருக்கு, இங்க ஜில்லுன்னு இருக்குது, எத்தனை கலரு, இதுக்கெல்லாம் எங்க இருந்து இவ்வளவு சாயம் கிடைச்சு, இவ்வளவு இங்கு யார் கொடுத்தா, என்ன எப்படி இதை இறைவன் செய்கிறான் என்று அதை பிரமிக்கலாம். அதுல அவ்வளவு விஷயங்கள் அதில் இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் வந்து அதுக்கு ஒரு மன ரம்மியம் கிடைக்குமேயானால், அல்லது அதனால ஒரு ஆரோக்கியம் கிடைக்குமேயானால், அதனால இறைவனுடைய வல்லமையை இன்னும் கொஞ்சம் நன்றாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குமேயானால், அதுக்கு செலவழிக்கிறதெல்லாம் எதுல வராது, வீண் விரயத்தில் வராது. பயன் இல்லாம செலவழிக்கிறான். வேஸ்டா சினிமாவுக்கு போறீங்க, கேடுதான் வருது, அது பயனும் கிடையாது. அதை வந்து நம்ம தவறுன்னு சொல்லலாம். ரெண்டு காரணத்தினால கேடு ஒண்ணு, பயனற்றதுல செலவழிச்ச இஸ்ராஃபுங்கிற ஒண்ணு, அதை இஸ்ராஃபுன்னு சொல்லலாம். சாப்பாடே சாப்பிடுறோம், ஒரு பத்து பேர் சோத்தை கொடுக்குறோம், அது வந்து சோத்தை கொடுக்கும் பொழுது இருபது இருபது பேர் சாப்பாடை கொண்டு குப்பையில கொட்டுறோம், அது விரயம், வீணாக்குறோம். ஒரு பொருளை வந்து பயனற்ற முறையில் என்ன செய்யறது, லைட்டே தேவையில்லை, அந்த இடத்துல லைட்டை போட்டு உட்காந்துருக்கிறோம், அது விரயம். அஞ்சு லைட்டு தேவையான இடத்துக்கு ஐம்பது லைட்டை போடுறோம், அது விரயம். விரயம் என்று சொன்னால் அதுக்கு அந்த அந்த இடத்தில் அந்த இதுவே போதும், இதுக்கு ஏன் கூடுதலா போடுறோம் அப்படின்னு வரும்ல, அதெல்லாம் விரயத்துல வந்துடும். இந்த சுற்றுலாவெல்லாம் அதுல வராது. சுற்றுலா என்பதெல்லாம் வந்து உலகத்தை சீரு பில்லர்லி, பூமியில நல்லா சுத்தி பாருங்க, பொந்தூரு கைஃபகான் ஆக்கிபத்துல் முகதிபீன், பொய்யர்களுக்கு என்ன முடிவு ஏற்பட்டது என்பதை நீங்கள் ஆராய்ச்சி செய்து பாருங்கள் என்று சொல்லி கெட்டவங்க வாழ்ந்த சரித்திர இடங்களை எல்லாம் போய் பார்க்க சொல்றான் அல்லாஹ். எதுக்காண்டி பார்க்க சொல்றான்? அதுல வந்து படிப்பினை பெறுவதற்காக வேண்டி பார்க்க சொல்றான். இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில இருந்தால் அது தவறு இல்லை. அதே நேரத்தில் பாதி சுற்றுலா எப்படி இருக்குன்னு கேட்டா, அதாவது ஆணும் பெண்ணும் கலந்து உறவாடுவது, குளிக்கிறது, போய் பப்ளிக் இடத்துல போய் என்ன செய்யறது, பெண்கள் குளிக்கிறது, ஆண்கள் பார்க்கிறது, இந்த நீர் நீர் விளையாட்டுகள்லாம் அதிகமான சுற்றுலா தலங்கள்ல வைத்திருக்கிறார்கள். அதை செய்வது, அங்க போனவன பொது இடத்துக்கு போனவன ஆடை குறை போட எல்லாத்தையும் நடந்து கொள்வது, இப்படியெல்லாம் இருக்குமா இருக்குமேயானால் அது விரயத்திலையும் சேரும், ஏராளமான பாவங்கள்லையும் போய் சேர்ந்து விடும். அப்படி இல்லாம மார்க்கத்தின் நெறிமுறையை தவறிவிடாத வகையில் நம்ம போய் ஒரு குளிர்ச்சியான இடத்துக்கு, ஆரோக்கியமான இடத்துக்கு, சுத்தமான காத்து உள்ள இடத்துக்கு, பார்த்தாலே பரவசத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்திற்கு நம்ம போயிட்டு வர்றோமே ஆனால் அதனுடைய நன்மையை நம்ம அடைந்து விட்ட காரணத்தினால் விரயம் இல்லை. செலவழிச்ச காசுக்கும் நன்மை இருக்கணும். ஒண்ணு உடலுக்கு நன்மை இருக்கணும், மூளைக்கு நன்மை இருக்கணும், அல்லது ஒரு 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 ஆரோக்கியத்துக்கு அது உதவக்கூடியதா இருக்கணும், அல்ல அல்லாஹ்வுடைய ஆற்றலை வந்து சிந்திக்கிறதுக்கு அது உதவுறதா இருக்கணும். இப்படி அதனால் ஒரு பயன் கிடைத்து விடுமையானால் அப்ப அது வந்து விரயத்துல சேராது. இந்த ஒரு லிமிட்டை விளங்கி நம்ம என்ன செய்யணும், வீண் விரயத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டும்.